மிதுன ராசி நண்பர்களே, பிறக்கப் போகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தைந்து எப்படி இருக்க போகிறது என்ற எதிர்பார்ப்பு உங்கள் ஒவ்வொருவரிடம் இருந்து கொண்டிருக்கும். பொதுவா நமக்கு எல்லா வித சங்கடங்களும் இருக்கலாம், இல்லை எல்லாமே நம்மிடம் இருக்கலாம். அடுத்து என்ன நடக்கப் போகுது, எப்படி இருக்க போகுது எதிர்காலம் என்ற கேள்வி எல்லோருக்குள்ளும் இருந்துகிட்டே இருக்கும். அதுக்கு என்ன வழிபாடு, எப்படி தெரிஞ்சுக்கிறது, அந்த கேள்விக்கு என்ன பதில்னு பார்க்கும்போது ஜாதகம் மட்டும்தான், அந்த ஜோதிட சாஸ்திரம் மட்டும்தான் அதற்குரிய வழிகாட்டியாக இருந்து கொண்டு இருக்கிறது இந்த நிமிடம் வரை. ஒரு மழை வரும்னா வானிலை சாஸ்திரம், உடம்பு சரியில்லைன்னா மருத்துவர்கிட்ட போகணும். வாழ்க்கை எப்படி இருக்க போகிறது என்பதை தெரிந்து கொள்வதற்கு ஜோதிடம் ஜாதகம் உறுதுணையா இருக்கும். இப்ப இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசினரான உங்களுக்கு எப்படி இருக்க போகிறது என்ற கேள்வி எழுவதற்கு முன்னதாக இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அதிகபட்சமான ஒரு யோகத்தை அடையக்கூடிய ஒரு ராசியாக மிதுன ராசி இருக்க போகிறது என்பதை முதலில் சொல்லிடுறேன். இல்லை பயம் வேண்டாம். என்னன்னா காலகட்டங்கள் மாறிக்கிட்டே இருக்கும், கிரக சஞ்சாரம் மாறிக்கிட்டே இருக்கும். அந்த சஞ்சார நிலைக்கு ஏற்ப சின்ன சின்ன மாற்றங்கள் இருக்கும், ஒரு சில பயங்கள் ஏற்படுவதற்கும் வாய்ப்பு இருக்கும். ஆனா அந்த நேரத்துல ஒரு கிரகத்தால் நமக்கு சங்கடம் ஏற்படுகிறது என்றால் வேறு ஒரு கிரகம் நமக்கு சப்போர்ட்டா இருக்கான்னு பார்க்கணும். இப்ப எல்லா கிரகமும் எதிர்மறையாக சஞ்சரித்தால் மட்டும்தான் பயப்படணும் நாம. ஏன் உங்களுக்கு இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நன்றாக இருக்க போகிறது என்று சொல்றேன்னா, பெரும்பாலான கிரகங்கள் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். பயப்பட வேண்டிய அவசியம் உங்களுக்கு இந்த ஆண்டில் கிடையாது. நிறைய முன்னேற்றங்களை உங்களால் சந்திக்க முடியும் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. பொதுவாக மிதுன ராசியில் பிறந்த எல்லோருமே சுய வாழ்க்கையில் சுய முன்னேற்றம் தான் உங்களுடைய நோக்கமா இருக்கும், வாழ்க்கையா இருக்கும். யாருடைய வழிகாட்டுதலும் கிடையாது. நீங்க தான் உங்களுக்கு நீங்களே வழிகாட்டி. அந்த நிலைப்பாட்டோடு வாழ்ந்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு உங்களுடைய ராசிக்கு பன்னிரெண்டாம் இடமான விரயஸ்தானத்தில் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார் குரு பகவான் இந்த ஜனவரி ஒன்றாம் தேதி. எந்த நிலையில் சஞ்சரிக்கிறார் என்று பார்த்தால் விரய ஸ்தானத்தில் வக்கிரமாகி இருக்கிறார். அப்போ வக்கிர ஸ்தானமாக இருக்கின்ற போது, வக்கிரம் அடைந்திருக்கின்ற போது விரயஸ்தானத்தில் செலவுகள் மட்டுப்படும், விரய செலவுகள் குறைய ஆரம்பிக்கும், விரய செலவுகள் இருக்காது. சரி, அதன் பிறகு என்ன ஆகுன்னு பார்த்தீங்கன்னா, பிப்ரவரி மாதம் பதினொன்றாம் தேதி விரயஸ்தானத்தில் வக்கிர நிவர்த்தியாகி சஞ்சரிக்கப் போகிறார்.
அது பிறகு பார்த்தீங்கன்னா மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை, பிப்ரவரி பதினொன்று தொடங்கி மே ஒன்பது வரை ஏதாகிலும் ஒரு வகையில் உங்களுக்கு செலவுகளை குரு பகவான் ஏற்படுத்துவார். சொந்தமா இடம் வாங்கலாம், வீடு வாங்கலாம், வாகனம் வாங்கலாம், பிள்ளைகளுடைய கல்விக்காக செலவு செய்யலாம். புரியுதுங்களா? இதுவும் விரயம்தான், இதுவும் செலவு தான். அப்ப செலவு என்றவுடன் நம்ம பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாது. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம கையில பணம் இருந்தால் மட்டும்தான் செலவு பண்ண முடியும். அப்ப வரவு வந்தால்தான் செலவும் இருக்கும். பிப்ரவரி மாதம் பதினொன்று தொடங்கி மே மாதம் ஒன்பதாம் தேதி வரை விரய குருவுடைய காலமாக உங்களுக்கு இருக்கும். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மே மாதம் பத்தாம் தேதி குரு பெயர்ச்சி மிதுன ராசிக்குள், உங்களுடைய ராசிக்குள் குரு சஞ்சரிக்க போகிறார். ஜென்ம குருவாக சஞ்சரிக்க போகிறார். ஜென்ம குரு என்றவுடன் பெரிய பயம்லாம் வேண்டவே வேண்டாம். என்னுடைய அனுபவத்துல தெளிவா பார்த்திருக்கேன். ஜென்ம குருக்காக யாரும் பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஒரு மனிதன் வாழ வேண்டும் என்றால் ஓடி ஓடியாக வேணும், ஓடிக்கிட்டே இருக்கணும், உழைச்சிக்கிட்டே இருக்கணும், தேடிக்கிட்டே இருக்கணும். அதைத்தான் ஜென்மகுரு ஏற்படுத்துவார். அந்த நேரத்தில் ஜென்மகுருடைய காலகட்டத்தில் ஜென்மகுருடைய மூன்று பார்வைகளும் உங்களுடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்திலும் ஏழாம் இடத்திலும் ஒன்பதாம் இடத்திலும் பதிய ஆரம்பிக்கும். அப்ப குடும்பம் சுபிட்சமா இருக்கும், பெரியவரால் ஆதாயம் உண்டாகும், பிள்ளைகள் வந்து நீங்க எதிர்பார்த்த அளவிற்கு உங்களுக்கு ஒத்துழைப்பாக உங்களுக்கு சந்தோஷத்தை ஏற்படுத்திடக்கூடிய நிலை பிள்ளைகள் இருப்பாங்க. பூர்வீக சொத்துக்களில் இருந்த பிரச்சனைகள் விலக ஆரம்பிக்கும். ஆச்சுங்களா? இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா மிதுன ராசியில் திருமணமாகாமல் இருக்கின்ற இளைஞர்களுக்கு, பெண்களுக்கு வரன் தேடி வரக்கூடிய நிலை ஏற்படும். திருமணம் நடந்திடக்கூடிய காலகட்டமாக மே மாதம் பத்தாம் தேதிக்கு பிறகு அக்டோபர் மாதம் எட்டாம் தேதிக்குள்ளாக மிதுன ராசினருக்கு யோகமான காலகட்டமாக இருக்கும். அதன் பிறகு ஒன்பதாம் இடத்திற்கு ஒன்பதாம் பார்வை. ஒரு புதிய வீடு கட்டுறது, சொத்து வாங்கிறது, ஆலயங்களுக்கு சென்று வேண்டுதலை நிறைவேற்றிவிட்டு வருவது, இது போன்ற வேலைகளை எல்லாம் நீங்கள் நடத்தி முடிப்பீர்கள். இது உங்களுக்கு யோகமாகவே இருக்கும். ஜென்ம ராசிக்குள் குரு பகவான் சஞ்சரிக்கின்ற போது நிச்சயமாக உங்களுக்கு இது யோக காலம். இது குரு பகவானை மட்டுமே வச்சு பேசிட்டு இருக்கோம். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா சனி பகவான். அந்த சனி பகவான் என்ன பண்ண போறாரு, என்ன செய்துட்டு இருக்காரு? ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் ஒன்பதாம் இடத்தில் சனி பகவான் சஞ்சரிக்கின்ற போது மட்டும்தான் மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்குவார். நல்லா புரிஞ்சுக்கணும், மிகப்பெரிய யோகத்தை உண்டாக்குவார். இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு முழுவதுமே மிதுன ராசினருக்கு பாக்கியஸ்தானமான ஒன்பதாம் இடத்தில் ஆட்சியாக சஞ்சரிக்கிறார் சனி பகவான். ஆட்சியாக சஞ்சரிக்கின்ற போது என்னெல்லாம் செய்வாரு?
பொதுவா சனி பகவானுடைய பார்வை கொடிதுன்னு சொல்லுவாங்க. எப்படி குரு பகவானுக்கு மூன்று பார்வைகள் இருக்கிறதோ அதே போல் சனி பகவானுக்கு மூன்று பார்வைகள் இருக்கிறது. அவர் பார்க்கின்ற இடங்களை எல்லாம் கொஞ்சம் சங்கடத்தை ஏற்படுத்துவார். ஆனா இந்த ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்கின்ற போது மட்டும் அவர் பார்க்கின்ற இடங்கள் பார்த்தீங்கன்னா மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பதினொன்றாம் இடம். பொதுவாக மூன்றாம் இடத்திலோ ஆறாம் இடத்திலோ பதினொன்றாம் இடத்திலோ பாவகிரகங்கள் சஞ்சரிக்கின்ற போது சரி, பாவகிரகங்கள் அந்த இடத்தை பார்த்தாலும் சரி, அந்த இடத்திற்கு யோக பலன்களை வழங்கியாக வேண்டும். இப்ப எந்த யோகம் பாருங்க, ஒரு யோகம் கிடையாது, நான்கு விதமான யோகங்கள். மூன்றாம் இடம் தைரியம், தன்னம்பிக்கை, துணிச்சல், ஒரு பெரிய படை வீரனை போல செல்வாக்கோடு நடமாடக்கூடிய ஆட்கள் பலத்தோடு நடமாடக்கூடிய நிலை என்ன ஏற்படும். அரசியல்வாதியாக இருந்தால் இந்த நேரத்தில் தேர்தல் வந்தால் தேர்தலை சந்திக்கலாம், அந்த அளவிற்கு மக்கள் செல்வாக்கு கூடும். இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஆறாம் இடத்தை சனி பார்க்கிறார். உங்களுடைய நிலையில் ஒரு முன்னேற்றம், செல்வாக்கு உயரக்கூடிய இடம், போட்டியாளர்களே இல்லை, எதிரிகளே இல்லை. வழக்குகள் இருந்தால் வழக்குகள் உங்களுக்கு சாதகம். அது நீங்க உத்தியோகத்தில் இருந்தாலும் சரி, சொந்தமாக தொழில் செய்தாலும் சரி, அரசியல்வாதியாக இருந்தாலும் சரி, கலைஞராக இருந்தாலும் சரி, உங்கள் அனைவருக்குமே சனி பகவான் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தில் மிகப்பெரிய யோகத்தை வழங்கிட இருக்கிறார். பதினொன்றாம் இடத்தையும் சனி பகவான் பார்க்கிறார். லாபத்திற்கு குறைவு இருக்காது, வரவிற்கு குறைவு இருக்காது, எதிர்பார்த்த பணம், எதிர்பாராத வருவாய் என்பதெல்லாம் ஒரு அதிர்ஷ்ட காலகட்டமாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து மிதுன ராசினருக்கு இருக்க போகிறது. இதில் ஒரு ஐந்து மாதங்கள் பார்த்தீங்கன்னா அவர் வக்கரம் ஆவாரு, அஸ்தமனம் ஆவார். அந்த நேரத்தில் இந்த பலன்களுடைய வீரியம் குறைய ஆரம்பிக்கும். ஆனாலும் ஒரு நல்ல பலன் என்ன பார்த்தீங்கன்னா, மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதி ராகு பகவான் ஒன்பதாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். கேது பகவான் மூன்றாம் இடத்தில் சஞ்சரிக்க போகிறார். இந்த இரண்டு சஞ்சார நிலைகளும் மிகப்பெரிய அசுரத்தனமான யோகத்தை உங்களுக்கு ஏற்படுத்த போகிறது. என்னன்னா, சனி பகவான் வக்கிரமாவது ஜூன் மாதம் இருபத்தி மூன்றாம் தேதி, மே மாதம் இருபத்தி ஏழாம் தேதியே ராகு பகவான் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துடுறார். ஒன்பதாம் இடத்து பலனை ராகுடைய காரகத்துவம் பெற்ற சனியுடைய காரகத்துவம் பெற்ற ராகு பகவான் ஒன்பதாம் இடத்திலிருந்து உங்களுக்கு வழங்குவார். அப்போ செல்வாக்கிற்கு இந்த ஆண்டில் உங்களுக்கு குறைவே இருக்காது, வருமானத்திற்கு குறைவே இருக்காது, பிரச்சனைகள் இருக்காது. வந்தாலும் அவை வந்த வழியே போய்விடும். இது பொதுவான பலன். இப்ப சொல்றேன், இது பொதுவான பலன். ஐயோ நீங்க சொல்லிட்டீங்க ஆனா நடக்கவே இல்லை அப்படி ஒரு புலம்பல் யாராவது ஒருத்தர் புலம்புவீங்கல்ல, உங்களுக்கு ஒரு பதில் மட்டும் சொல்லிடுறேன். சுய ஜாதகத்தை எடுத்து நீங்க பார்க்கணும். கோச்சார பலன் என்பது ஐம்பது சதவிகிதம். இன்னொரு ஐம்பது சதவீதம் பாருங்க, அது திசா புத்தி பலன். உங்களுடைய ஜாதகத்தில் திசாநாதன் பாதிக்கப்பட்டிருந்தால், புத்திநாதன் பாதிக்கப்பட்டிருந்தால் நான் சொல்கின்ற பலன்களில் சில தடைகள் ஏற்பட வாய்ப்புகள் இருக்கிறது. இதற்கும் மேலாக ஒரு சூட்சமத்தை உங்களுக்கு உடைக்க வேண்டும் என்றால் ஜாதகத்தில் தோஷங்கள் என்பது நிச்சயமாக இருக்கும். தோஷங்கள் இல்லாத ஜாதகமே கிடையாது. அப்போ எல்லா பலன்களும் கிரகங்களும் நமக்கு யோகமான பலன்களை வழங்குவதற்கு காத்து கொண்டிருக்கிறார்கள். அந்த இடங்களில் சஞ்சரிக்கிறார்கள். ஆனால் பலன்கள் கிடைக்கவில்லை என்று பார்க்கின்ற போது நிச்சயமாக ஏதாகிலும் ஒரு தோஷம் உங்களுக்கு உங்களுடைய பலன்களை நீங்கள் அனுபவிக்க முடியாத அளவிற்கு தடைகளை ஏற்படுத்தி கொண்டிருக்கும். இதை நீங்க புரிஞ்சுக்கணும். இப்ப தோஷம் என்று சொன்ன பெருசா பயம்லாம் வேணாம். தோஷ நிவர்த்தி பரிகாரம் எல்லாம் எளிமையான பரிகாரம், ஆலய பரிகாரம் மட்டும்தான். புரியுங்களா? என்ன தோஷம்னு போய் பார்த்து அதற்கு ஆலயம் போயிட்டு பரிகாரம் பண்ணிட்டு வாங்க. பொதுவாக இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து என்பது மிதுன ராசினருக்கு மிகப்பெரிய யோகமான ஆண்டாக இருக்கும். நினைத்தவற்றையெல்லாம் சாதித்துக் கொள்ள முடியும். இந்த நேரத்தில் செல்வாக்கு கூட போகிறது, செல்வம் அதிகரிக்க போகிறது என்பது ஒரு பக்கம் இருக்க, தெய்வத்தின் மீதான நம்பிக்கையும் உங்களுக்கு வேணும். குல தெய்வத்தை வணங்கி வழிபட்டு வாருங்கள், இஷ்ட தெய்வத்தை வணங்கி வழிபட்டு வாருங்கள். எல்லா விதமான சங்கடங்களும் விலகி மேலும் மேலும் உங்களுக்கு நன்மைகள் கூடும். மீண்டும் அடுத்த பதிவு சந்திக்கிறேன். சன் அஸ்ட்ரோ நேயர்களே, உங்களுக்காகவே சன் அஸ்ட்ரோ தொலைக்காட்சி ஒரு புதிய பகுதியை அறிமுகம் செய்கிறது. உங்களுக்கு ஜாதகம் பார்க்க வேண்டும், உங்களுடைய எதிர்கால பலன்களை தெரிந்து கொள்ள வேண்டும், திறமையான ஜோதிடர்கள் வழியாக அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்ற எண்ணம் சிந்தனம் இப்போது மேலோங்கி இருக்கும். அதற்கு வழிகாட்டுதலாக sun astro tv ஒரு புதிய ஆப்பினை உங்களுக்கு அறிமுகம் செய்ய இருக்கிறது. நேரடியாக நீங்கள் தொடர்பு கொண்டு உங்களுடைய சந்தேகங்களை கேட்கலாம், ஜாதக பலன்களை அறியலாம், எதிர்காலத்தை துல்லியமாக தெரிந்து கொள்ளலாம். அந்த அளவிற்கு ஒரு புதிய ஆப்பினை பிரபலமான ஜோதிடர்களை வைத்து சன் ஆஸ்ட்ரோ தொலைக்காட்சி விரைவில் தொடங்கிட இருக்கிறது. அதற்கு உங்களுடைய ஒத்துழைப்பினை வழக்கம் போல் எதிர்பார்க்கிறேன். மீண்டும் அது பற்றிய விரிவான தகவலை உங்களுடன் பகிர்ந்து கொள்வேன். அதுவரையில் உங்களிடமிருந்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.